ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நேற்று வியாழக்கிழமை வீடு வாசல் கூட்டி தள்ளி எவ்வளோ நீட்டாக காமிச்சேன். இன்றைக்கி தொட்டியில் இடம் இல்லைங்க பாத்திரம் போட. பார்த்துக்கோங்க எப்படி இந்த வீடு கிடக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடு கிடக்கிறதுக்கு முன்னாடி, இந்த பாத்திரம்லாம் எடுத்து இங்கே போடுறதுக்கு முன்னாடி இந்த வீடு வந்து எப்படி இருந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. எனக்கு தலைக்கு மருதாணி அரைச்சி வச்சுருக்கேன் வெந்தயம் போட்டு. பாருங்கள், இந்த வீடு வாசல் நேற்று மாப்பு போட்டு எவ்வளோ சூப்பராக காமிச்சேன். இங்கே பாருங்கள், அடித்த பவுட்ரு கிடக்கு, ரிமோட்டு கிடக்கு, அந்த பாப்பு வெடி எனக்கு ஹண்ட்ரடு சப்ஸ்கிரைப்.
போதுமா?
ம் எடு எடுத்தேன்.
போதுமா? போதுமா?
ம் போதும்.
போதுமா?
ம் பாருங்க, வேலையே முடிச்சாச்சு. நம்மளோட வேலை இந்த வேலை தான். இந்த தொட்டியை வந்து காய வைக்கணும். அது என்ன வேலை பார்த்தாலும் சரி. பாருங்க, வேலையே முடிச்சாச்சு. நமக்கு தேவை இந்த தொட்டியை காயணும். இந்த தொட்டி காஞ்சாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, அப்பப்பப்பா, இந்த வீட்டு வேலை பார்க்க ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து மருதாணி தேய்க்கிற வேலை, நம்மளுக்கு நம்ம கேர் பண்ணுற வேலை. ஓகேங்களா? மருதாணி தேய்ச்சிட்டு வர்றேன். பாருங்கள், வீடெல்லாம் சுத்தமாக கூட்டி எவ்வளோ மோசமாக இருந்த வீட்டை க்ளீன் பண்ணியாச்சு. என்னோடய வேலை முடிஞ்சது. இப்போ வந்து நான் தலைக்கு மருதாணி வைக்கிற வேலை தான் இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால் வீட்டு வேலையை முடிச்சுட்டு.